உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உறவுகள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Subscribe செய்து கொள்வது சிரமம் அல்ல. Subscribe செய்து கொள்வதால் உங்களுக்கு பண நஷ்டம் ஏற்படாது என்பதை உங்கள் கவனத்திற்கு அறிய தருகிறோம். அது நீங்கள் தருகின்ற ஆதரவு என்பதை மனதில் கொள்ளுங்கள். முடிந்தவர்கள் இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாது இருப்பவர்கள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, 75 ரூ லூயி பிளான், Paris 10, லா ஷப்பல்.
Paris இல் பராலிம்பிக் தொடக்க விழா கோலாகலமாக ஆரம்பித்துள்ளது. ஒலிம்பிக் தொடரை உலக புகழ்பெற்ற திரை நட்சத்திரம் ஜாக்கி சான் ஏந்திச் சென்றார். மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்கும் 17வது பராலிம்பிக் போட்டி France தலைநகர் Paris இல் ஆகஸ்ட் 28 புதன்கிழமை கோலாகலமாக தொடங்கியுள்ளது. இதில் France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ பங்கேற்றுள்ளார். பராலிம்பிக் போட்டிகள் 11 நாட்கள் நடைபெறவுள்ளன. 168 நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் 4400 வீரர்கள் பங்கு பெற்றுகின்றார்கள். சோம்பெலிசே, பிளஸ்துலா கொங்கோட் ஆகிய பகுதிகளில் 50,000க்கு மேற்பட்ட பார்வையாளர்கள் முன்னிலையில் இந்த விளையாட்டு வீரர்கள் அணிவகுத்திருக்கிறார்கள்.
சர்வதேச பராலிம்பிக் குழுவின் தலைவர் உரையாற்றியிருக்கிறார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ உரையாற்றியிருக்கிறார். விளையாட்டு திறக்கப்பட்டுள்ளது என்று மேக்ரோ கூறியுள்ளார். பிரெஞ்சு மாற்றுத்திறனாளி நீச்சல் வீரர் தியோ குரின் அவரது படத்துடன் விழா தொடங்கியிருக்கிறது. இந்த நிகழ்வு France 2 தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பப்படுகிறது. பராலிம்பிக்கின் தொடக்க விழாவை சிறப்பாக France நடத்தியுள்ளது. பராலிம்பிக் 2024 தொடக்க விழாவில் 150 நடனக் கலைஞர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். பிரான்சில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலை அடுத்து யூத எதிர்ப்புக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. பிரெஞ்சு யூத நிறுவனங்களின் கிரீஃப் பிரதிநிதிகள் சபையின் தலைவர் ஜொனத்தான் ஆர்ஃபி Paris க்கு அருகிலுள்ள கோபேவை நகர மண்டபத்தின் முன் யூத எதிர்ப்புக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார். லா குரோந்த் மோத் ஜெப ஆலய பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து கிரீஃபின் ஜொனத்தான் ஆர்ஃபி வளர்ந்து வரும் நவீன யூத விரோத எதிர்ப்புக்கு எதிராக போராடுவதற்கு France நாட்டுக்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
France லாகுர்னாஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வழங்கும் சிறப்பு மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பல்பொருள் அங்காடி தம்மிடமுள்ள பொருட்களில் சிலவற்றை சிறப்பு மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். வர்த்தக நிலையங்கள் தொகையாக பொருட்களை கொள்முதல் செய்வதற்கு சிறந்ததோர் வாய்ப்பு. கையிருப்பு உள்ளவரை மாத்திரமே இந்த மலிவு விற்பனை. உடனடியாகவே விஜயம் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லாகுர்னாஃப். பிரான்சில் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் தரப்பில் இருந்து பிரதமர் தேர்வை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நிராகரித்ததை அடுத்து பிரெஞ்சு இடதுசாரிகள் கூட்டணி மேக்ரோனுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பில் இடதுசாரிகளால் வெற்றி பெற முடியாது என்பதை கூறிய இடதுசாரி புதிய மக்கள் முன்னணி கூட்டணி நுவோ ஃப்ரோம் பாப்புலர் அரசாங்கம் அமைப்பதற்கு மேக்ரோ மறுப்பு தெரிவித்து வருகிறார். பிரான்சின் சில இடதுசாரி தலைவர்கள் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனுக்கு எதிரான போராட்டங்களை ஆதரிக்கின்றனர். இடதுசாரி புதிய மக்கள் முன்னணி கூட்டணி நுவோ ஃப்ரோம் பாப்புலர் தலைமையிலான அரசாங்கத்தை நியமிக்க மறுத்ததை அடுத்து பிரான்சில் ஆர்ப்பாட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
பிரான்சில் கடந்த மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 4 கட்சி கூட்டணி அதிக இடங்களை வென்றது. இதனை அடுத்து தமது வேட்பாளர் Paris அரசு ஊழியர் லூசி கெஸ்தியை பிரதமராக நியமிக்க வேண்டும் என்று நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கேட்டுக்கொண்டது. அதிக இடங்களை நாடாளுமன்றத்தில் கொண்டிருந்தாலும் பெரும்பான்மைக்கு மிக குறைவாகவே திகழ்வதனால் ஸ்திரத்தன்மையை கொண்டிருக்கவில்லை என தெரிவித்து அவர்களின் பிரதமர் வேட்பாளரை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நிராகரித்தார். 4 இடதுசாரி கட்சிகளில் மிகப்பெரிய கட்சியாகிய லா France இன்சுமீஸ் செப்டம்பர் 7ஆம் தேதி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் இதற்கு ஆதரவளித்துள்ளார். ரசம்பிளுமோ நேஷனல் தலைவர்கள் மரின் லூபென், ஜோர்தா பாதல்லா ஆகியோர் மேக்ரோனை சந்தித்திருந்தனர். நுவோ ஃப்ரோம் பாப்புலர் பிரான்சுக்கு ஆபத்து என்று மரின் லூபென், ஜோதா பாதல்லா விவரித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் மேக்ரோ தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ஏரன், தீவிர இடதுசாரி கட்சி லா France இன்சுமீஸ் ஆகிய இரண்டையும் தவிர்த்து குடியரசு சக்திகளால் உருவாக்கப்பட்ட அரசாங்கத்தை அமைக்க முயன்றுள்ளார். பிரான்சின் அடுத்த பிரதமர் பதவிக்கு அரசியல் வட்டாரங்களில் பெயரிடப்பட்ட சாத்தியமான வேட்பாளர்களாக முன்னாள் சோசலிஸ்ட் உள்துறை அமைச்சர் பெர்னா கெஷினோ, மத்திய வலது குடியரசுக் கட்சியின் பிராந்திய தலைவரான சேவிய பெர்த்ரோ ஆகியோர் அடங்குகின்றனர். தற்போதைய காபந்து அரசாங்க உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் ஒரு சிறந்த குடியரசுக் கட்சி என்ற முறையில் கெஷினோ கூட்டணியின் தலைவராக சிறப்பாக செயல்பட முடியும் என்று கூறியுள்ளார். லா France அன்சுமீஸை ஆபத்தானது என்று நிராகரித்த தர்மனன் பிரெஞ்சு தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் அரசாங்கம் ஒரு நாளுக்கு மேல் ஆட்சியில் நீடிப்பதற்கு வாய்ப்பில்லை என்றும் தெரிவித்துள்ளார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ புதன்கிழமை மாநாடு ஒன்றை நடத்தியுள்ளார். இதில் பிரதமராக யாரை நியமிப்பது என்பது குறித்த புதிய சுற்று ஆலோசனையை தொடங்கியுள்ளார். அதில் ஏன் லூசி கெஸ்தியை பிரான்சின் பிரதமராக்க விரும்பவில்லை என்பதை விளக்கியிருக்கிறார். எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காததால் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து 2 மாதங்களுக்கு பின்னரும் France நாடு பிரதமர் இல்லாமல் உள்ளது. எமனுவல் மேக்ரோ நாட்டுக்கு பிரதமராக யாரை நியமிப்பது என்பது குறித்த புதிய சுற்று ஆலோசனையை தொடங்கியிருக்கிறார். மேக்ரோ திட்டமிடும் இழுவை படகில் பயணிக்க இடதுசாரி கூட்டணி நுவோ ஃப்ரோம் பாப்புலர் மறுப்பு தெரிவித்துள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். France நாட்டின் பிரதமராக கபிரியேல் அத்தால் நீடிக்க வேண்டும் என கருத்து கணிப்பு மீண்டும் வெளியாகியுள்ளது. பிரான்சுக்கு யாரை புதிய பிரதமராக நியமிக்க வேண்டும் என விரும்புகிறீர்கள் என மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பிலேயே காபந்து அரசாங்கத்தின் பிரதமரான கபிரியேல் அத்தால் தொடர்ந்தும் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கருத்து கணிப்பில் 41 வீதமானவர்கள் கபிரியேல் அத்தாலுக்கு தங்கள் ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். இதேவேளை ஜோதா பாதெல்லா பிரதமராக நியமிக்கப்படுவதற்கு 38% ஆதரவு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 28 புதன்கிழமை எலாப் நிறுவனம் வெளியிட்ட கருத்து கணிப்பிலேயே இந்த விவரங்கள் வெளியாகியுள்ளன. டெலிகிராம் செய்தியிடல் செயலியின் தலைமை நிர்வாக அதிகாரிக்கு எதிராக பிரெஞ்சு அதிகாரிகள் பூர்வாங்க குற்றச்சாட்டுக்களை வெளியிட்டுள்ளனர். டெலிகிராம் தலைமை நிர்வாக அதிகாரி பாவெல் துரோவ் தனது செய்தியிடல் செயலியில் குற்றச்செயல்களை செய்ததாக கூறப்படும் பூர்வாங்க குற்றச்சாட்டுக்களை பிரெஞ்சு அதிகாரிகள் புதன்கிழமை ஒப்படைத்தார்கள். மேலும் விசாரணை நிலுவையில் உள்ளதால் பிரான்சை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டுள்ளது. துரோவ் ஆகஸ்ட் 24 சனிக்கிழமை அன்று Paris க்கு அருகாமையில் உள்ள லூபுஷே விமான நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டார். கடந்த மாதம் ஒரு விரிவான நீதி விசாரணையின் ஒரு பகுதியாக 4 நாட்கள் விசாரணைக்கு பின்னர் புதன்கிழமை விடுவிக்கப்பட்டார். விசாரணை நீதிபதிகள் புதன்கிழமை இரவு பூர்வாங்க குற்றச்சாட்டுக்களை தாக்கல் செய்து 5 மில்லியன் யூரோ பிணை செலுத்தவும் வாரத்திற்கு 2 முறை காவல் நிலையத்தில் சமூகம் அளிக்கவும் உத்தரவிட்டுள்ளனர். பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற ரஷ்யாவில் பிறந்த துரோவ் மீதான குற்றச்சாட்டுக்கள் குழந்தை பாலியல் துஷ்பிரயோகம், போதைப் பொருள் கடத்தலுக்கு அவரது தளம் பயன்படுத்தப்பட்டமை, மேலும் சட்டத்தின்படி தேவைப்படும் பொழுது புலனாய்வாளர்களுடன் தகவல் அல்லது ஆவணங்களை பகிர்ந்து கொள்ள டெலிகிராம் மறுத்துவிட்டது. பிரான்சில் துரோவின் கைது ரஷ்யாவில் சீற்றத்தை ஏற்படுத்தியது. சில அரசாங்க அதிகாரிகள் இது அரசியல் உந்துதல் மற்றும் பேச்சு சுதந்திரத்தில் மேற்கு நாடுகளின் இரட்டை நிலைப்பாட்டின் ஆதாரம் என்று கூறியுள்ளனர். இந்த கூக்குரல் கிரெம்ளின் விமர்சகர்களிடையே புருவங்களை உயர்த்தியிருக்கிறது. ஏனெனில் 2018 ரஷ்ய அதிகாரிகளே டெலிகிராம் பயன்பாட்டை தடுக்க முயன்றனர். ஆனால் தோல்வியடைந்தார்கள். 2020 தடை நீக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்பிளி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.